அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான திருப்பு முறைகளையும் சவால்களையும் உள்ளடக்கியதாக இருக்குது. மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை காரணமாக வியாபாரத்தில் வெற்றிகளை பெறுவதற்காக வாய்ப்பு இருக்கிறதாகும். சனி பகவான் லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் இருப்பதால் உங்களுடைய வருமானம் பெருகும். குருவின் சஞ்சாரமானது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் எதிர்பாராத சில திருப்பங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இந்த காலத்தில் உங்களுக்கு வேகமாக முடிவுக்கு வரும். சில நேரங்களில் மன சோர்வு அதிகமாக கூடும். எளிதான காரியங்களை கூட நீங்கள் கடினமாக்கலாம். பழைய வாகனங்களை வாங்குவது, துண்டித்து போன பழைய உறவுகளை நீங்கள் மீண்டும் இணைத்து கொள்வது போன்ற விஷயங்களை தவிர்க்க அறிவுறுத்தப்படுது. ரிஷபராசியின் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு வருமானம் சீராக இருக்கு. புதிய வழிகளில் பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரகங்கள் சாதகமான ஒரு நிலை வெற்றியை உங்களுக்கு தரும். அரசு துறைகள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருப்பினுமே நிதி முடிவுகள் மிகவும் கவனத்துடன் எடுக்க வேண்டும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல அனுபவம் வாய்ந்தவர்களுடன் ஆலோசனை கேட்பது நல்லது. உழைப்பவர்களுக்கு கடின உழைப்பை மட்டுமே நம்புவது நல்லது. குறுக்கு வழிகளை தவிர்த்து விடுங்கள். இல்லையெனில் வேலையில் உங்களுக்கு சிக்கல்கள் அதிகமாகலாம். கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் வெகுமதி கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் வல்லுநர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வணிகம் செய்து வருபவர்களுக்கு பலனுள்ள ஒரு மாதமாக இருக்கு. வணிகர்கள் எதிர்பார்த்த ஆர்டர்களை பெறுவாங்க. நீண்ட கால வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்கு. குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். கேது மற்றும் ராகுவின் நிலை உங்களுக்கு காரணமாக வீட்டில் நிலையற்ற ஒரு சூழல் அமையக்கூடியதாகும். தம்பதிகளுக்கிடையே புரிதல் இன்மை மற்றும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சில தொற்று நோய்களுக்கு ஆளாக நேரிடலாம் என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் இடையே தடங்கள் வந்தாலுமே கவனச்சிதறல்கள் இல்லாமல் படிக்க வேண்டியது அவசியம்.
மாதத்தின் முதல் பாதி உங்களுக்கு நல்ல முறையில் இருந்தாலும் பிற்பாதியில் உங்களுக்கு இலக்கை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த மாதம் என்பதால் திங்கட்கிழமைகளில் சிவாலயங்களில் சென்று வழிபடுவது நல்லது. ஆலயங்களில் நடைபெறக்கூடிய அன்னதானங்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். திருவண்ணாமலை தீப தினத்தன்று உங்களுடைய வீட்டில் ஒற்றை படையில் தீபம் ஏற்றுவதும் நன்மை. இயலாதவர் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சப்தஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. சுப செலவுகள் அதிகமாகும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை. அது அடுத்தவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் உங்களுடைய கோபத்தை தூண்டும் படியாக இருக்கலாம். நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்கள் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் மற்றவர்களிடம் கூறி ஆலோசனைகளை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பதும் நன்மை தரும். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏற்றம் ஏற்படலாம். கலைத்துறையில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் சிறு வேலைகளை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பாடங்களில் படிப்பதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகர்கள் தங்களுடைய பணியில் கவனமுடன் செயல்பட்டால் கௌரவமான பதவிகளை அடையக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. எதிலுமே நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் ஓரளவுக்கு உங்களுடைய உயர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. சனிக்கு உரிய பரிகாரங்களும் செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பல மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் தனவரவு அதிகரிப்பதால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும்.
இனிமையான பொழுதை நீங்கள் கழிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக நாட்டம் ஏற்படலாம். உயர் ரக வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாக. மக்கள் சேவையில் ஈடுபடுவதன் காரணமாக மக்களால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்களின் அமோக ஆதரவு இருக்கக்கூடியதாகும். குழந்தைகளுடைய சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். மதிப்புமிக்க மனிதர்களுடைய நட்பால் உங்களுக்கு அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் தேர்தல் பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். பெண்கள் தங்களுடைய செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகையை நீங்கள் ஈடுபடுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய போட்டிகளை மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடலாம். நெருங்கியவர்களே எதிரிகளாக மாறுவாங்க. மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார தட்டுப்பாட்டின் வீண் சஞ்சலங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் குறையும் என்றாலுமே வீண் செலவுகள் உங்களுக்கு நிம்மதியற்ற ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு அசையா சொத்துக்களாலும் வண்டி வாகனங்களாலும் வீண் செலவுகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை சீராகலாம். எதிர்பார்த்த இனங்களில் இருந்து தன வருமானம் உங்களுக்கு தாராளமாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் பெருகக்கூடியதாகும். குடும்ப உறவினர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு மன அமைதி நிலவக்கூடியதாகும். குழந்தைகளுடைய படிப்பு வகையில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். எதிர்கால தொழிலில் முன்னேற்றங்களில் கருத்தில் கொண்டு நீங்கள் விரிவாக்க திட்டங்களில் முதலீடு செய்வது முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அரசு பணியாளர்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். பெற்றோரின் உடல்நலில் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. சராசரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு போராட்டம் இருக்கும். சில இடங்களில் சிரமங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. முக்கியமான வேலைகளை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் உங்களுக்கு ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.